இன்றைய தலைப்பு தர்மம் செய்யுங்கள். உதவும் கரங்கள் இறைவனின் இரக்கம் பெறும் கரங்கள் என்ற தலைப்பில் உங்களை பணிவுடன் தர்மம் செய்ய உதவும் கரங்களாக செயல்பட அன்புடன் வணங்குகின்றேன். அம்மா, ஐயா, தர்மம் செய்யுங்கம்மா, சோறு கொடுங்கம்மா, மடிப்பிச்சை கொடுங்கம்மா, கோயிலுக்கு போகிறோமா என்று நம் வாசலிலே வந்து நிற்கிறார்கள் எளியோர்கள். தர்மம் செய்யுங்கள் என்று ஒரு வாய்ப்பை நமக்கு கேட்கின்றார்கள். ஆகவே இந்த உலகின் மானிட பிறப்பில், இந்த உலக வாழ்வில் சொற்பகாலம் நாம் வாழ்ந்தாலும் நமக்கு விண்ணக வாழ்வு ஒன்று உண்டு. அந்த விண்ணக வாழ்க்கையில் நம்முடைய செல்வங்களை சேர்ப்பதற்காக இந்த மண்ணுலகில் வாழ்கின்றோம். நம்மிடம் இருக்கின்ற பொன்னோ பொருளோ உடையோ ஆடையோ சொத்தோ சுதந்திரங்களோ நகைகளோ அது இல்லாமல் போகும். ஆனால் நம்முடைய தர்மத்தை உதவும் கரங்களாக நாம் சேர்த்து வைக்கின்ற செல்வங்கள் நம்ம வாழ்க்கைக்கு இறுதி தீர்ப்பாக வரும். விவிலியத்திலே ஒரு வார்த்தைகள், நான் பசி இருந்தேன் எனக்கு உண்ண கொடுத்தாயா? நான் தாகமாயிருந்தேன் எனக்கு குடிக்க கொடுத்தாயா? நான் ஆடையின்றி இருந்தேன் என்னை உடுத்தினாயா? நான் சிறையில் இருந்தேன் என்னை பார்க்க வந்தாயா? ஆகவே இந்த மனித குல வாழ்விற்கு அடிப்படை இந்த பதிவில் தர்மம் செய்யுங்கள், உதவும் கரங்களாக இருங்கள். அன்னை தெரேசா புனிதர் சொல்லுகின்றார், இரு கை கூப்பி இறைவனை வணங்குகின்றோம், ஆனால் மறுக்காமல் ஒரு கையால் தானம் செய்யுங்கள். உன் வலது கை செய்கின்ற தானம் இடது கைக்கு தெரியக்கூடாது. உன்னுடைய உதவும் கரங்களும் தர்மங்களும் வெளிப்படையாக இருக்கக்கூடாது. மறைந்திருக்கும் உன் கடவுளாகிய ஆண்டவர் உன்னுடைய செயல்களை பார்க்கின்றார். ஆகவே நாம் ஏன் உதவ வேண்டும், ஏன் தர்மம் செய்ய வேண்டும், அதை எப்படி செய்ய வேண்டும், எதற்காக செய்ய வேண்டும், எங்கே செய்ய வேண்டும், யாருக்கு செய்ய வேண்டும் என்று சிந்திப்போம்.
இந்த தானத்திலே மிகப்பெரிய தானம் உடலை தானமாக கொடுப்பது. இன்று பல ஆயிரம் பேரில் ஒரு சிலர் தன் இறப்பிற்கு பின் என் உடலை தானம் செய்கிறேன் என்று ஒப்பந்தம் செய்து பதிவு செய்கின்றார்கள். தன்னுடைய உடல் உறுப்புகளாகிய கண்ணை தானம் செய்கின்றார்கள், இதயத்தை தானம் செய்கின்றார்கள், கிட்னி தானம் செய்கின்றார்கள். ஆனால் மேலும் சில உதவி தன்னார்வ தொண்டர்கள் மூலம் இரத்த தானம் செய்கின்றார்கள். தன் ஒரு முறை இல்லை 3 முறை தானம் செய்யலாம். இந்த இரத்த தானம் பலருக்கு தானமாக உதவியாக இன்று பெருமளவில் சிறப்பிக்கப்படுகிறது. ஆகவே இத்தகைய தானங்களை தர்மங்களை நம் வாழ்நாளில், நம்முடைய வாழ்க்கையோ பெரிது, வாழ்நாள் வரினும் வீடாது நம் செஞ்ச நற்செயல். ஆகவே இந்த நற்செயல்களை வாழ்வதற்கான ஒரு அமைப்பு தானம் செய்யுங்கள், தர்மம் செய்யுங்கள். உன் வீட்டின் முன் வந்து உன்னை ஏங்கி கேட்கின்ற போது தாராளமாக அவர்களை விரட்டி அடிக்காதீர்கள். அது இறைவன் வடிவிலே நம்மிடம் வந்து கேட்பதாக எண்ணி பார்க்கலாம். ஒரு தந்தை ஒரு பிள்ளைக்கு சொல்லுகின்றார், மகனே, நீ வீட்டிலிருந்து வெளியே சென்று வீடு திரும்பி வரும்பொழுது நீ தானம் செய்யாமல் தர்மம் செய்யாமல் உன் கை மற்றவர்களுக்கு உதவி செய்யாமல் திரும்ப வீட்டிற்கு வராதே என்று ஆலோசனை வழங்கினார். அதன்படி செய்கின்றார். ஆக இந்த தானம் தர்மம் என்பது இந்த இவ்வுலக வாழ்க்கையில் நமக்காக கொடுக்கப்படுகின்ற வாய்ப்புகள். அதை நாம் செயல்படுத்துவதற்காக நாம் சிந்திக்க வேண்டும். இன்னும் சிலர் பிறந்த நாளிலும் தன் திருமண நாளிலும் முதியோர் இல்லங்களுக்கு சென்று உதவி செய்து உணவளித்து ஆடைகள் கொடுத்து அவர்களுக்கு மரியாதை செலுத்துகின்றார்கள். ஏன்? தன்னுடைய வாழ்க்கை நிலையை உணர்ந்து தன் வாழ்க்கையை விட கீழ்நிலையில் இருக்கின்ற அந்த பெற்றோர்கள் முதியோர்களுக்கு மன மகிழ்ச்சியோடு உதவுகின்றார்கள். இதுதான் உதவும் கரங்கள். சில தன்னார்வ தொண்டுகள் இந்த நிறுவனங்கள் இப்படிப்பட்ட உதவியாளர்களிடமிருந்து தர்மத்தை பெற்று வழங்குகின்றார்கள். இன்னும் சொல்ல போனவென்றால், ஒரு பெரிய மண்டபத்திலே உணவு சமைக்கின்றார்கள் 1000 பேருக்கு. ஆனால் ஒரு 700 800 பேர் வருகின்றார்கள், மீதி 200 பேர் வரவில்லை என்றால் அந்த உணவுகளை ஒரு சில தன்னார்வ அமைப்புகள் அந்த உணவை எடுத்து அவர்கள் கீழே கொட்டி அதை சரி செய்து விட இல்லாமல் அந்த உணவுகளை எல்லாம் பேக் பண்ணி சென்று இந்த தேவைப்படுபவர்களுக்கு வழங்குகின்ற ஒரு அமைப்புகளாக செயல்படுகிறார்கள். இவர்கள் எப்படி தர்மம் செய்கிறார் பாருங்கள். தர்மம் என்பது பணம், காசு, காசோலை கொடுப்பதை விட உள்ளார்ந்த அன்பு, உள்ளார்ந்த தர்மம் செய்யணும். நம்முடைய செயல்கள் அன்பாக மாறணும். உதாரணமாக வழியிலே ஒரு பெரிய கல் இருக்குது என்றால் அதை எடுத்து அந்த சாலையிலிருந்து எடுத்து செல்வது கூட ஒரு தர்மம். ஒரு தர்மம் என்பது நம்முடைய உணர்வாலும் தன்னுடைய வாயாலும் அல்லது செயல்கள் மூலமாகவும் மற்றவர்களை அனுசரிப்பதுதான் தர்மம். அவர்களுடைய குறையை கேட்பதோ அவர்களுக்கு ஆறுதல் சொல்வது கூட ஒரு தர்மம் தான். ஒரு சகோதரனை பார்த்து புன்முறுவலோடு அவரை சந்திக்கின்ற போது செய்கின்ற ஒரு காரியம் அவர் மனதுக்கு ஒரு சாந்தத்தை ஏற்படுத்துகிறது, அமைதியை ஏற்படுத்துகிறது. அல்லது ஒரு கஷ்ட காலத்தில் அவரோடு உரையாடுகின்ற போது அவருக்கு ஒரு அமைதி ஏற்படுகிறது. இந்த செயலும் ஒரு விதத்தில் ஒரு தர்மம் தான். ஆகவே தர்மம் என்பது உள்ளார்ந்த நிலையில் பல நிலைகளில் நாம் இருப்பதை நாம் பார்க்கின்றோம். ஆகவே இந்த தர்ம அதாவது தலைமுறை தோறும் இந்த தர்மம் செய்யப்படுகிறது. உதாரணமாக வசதி, வசதி இன்மை. வசதி இருந்தால்தான் நான் தர்மம் செய்யப்பட வேண்டும், நானே வசதி இல்லை என்று சொல்லக்கூடாது. அதனால்தான் இஸ்லாமிய சட்டத்தில் 2877 அனைத்து இஸ்லாமியர்களும் தர்மம் செய்ய வேண்டும், ஒரு ஆண்டுக்கு இத்தனை பர்சன்ட், அது இல்லாதவர்களும் சரி இருக்கிறவர்களும் சரி தர்மம் செய்ய வேண்டும் என்ற ஒரு நிலைப்பாடை அவர்கள் வைத்திருக்கின்றார்கள். பரந்த மனப்பான்மையுடன் தொடர்ந்து இந்த உலகத்தில் தானம் செய்யப்பட வேண்டும் என்று தெரிவிக்கப்படுகிறது. இறைவனை பெருமைப்படுத்துவது கூட ஒரு விதத்தில் தானம்தான். அத்தர்மம் செய்வதை விளம்பரம் செய்யாமல், உன் வலது கை செய்வது இடது கைக்கு தெரியக்கூடாது என்ற ஒரு தருணத்தில் இப்படி தர்மம் செய்யக்கூடாது, பித்தலாட்டம் அல்லது விளம்பரப்படுத்தி கொள்ளக்கூடாது என்கின்றார்கள். ஆகவே அந்த தர்மத்தினுடைய வேல்யூ 100% நமக்காக அந்த சொத்து சேர்க்கப்படுகிறது என்றால் அதை இப்படி செய்ய வேண்டும் என்கிறார். உங்கள் உதவி ரகசியமாக இருக்கட்டும். இவ்வுலகில் சேர்க்கும் செல்வங்கள் எல்லாம் இல்லாமல் போகும், ஆனால் இத்தகைய செல்வங்கள் தான் உன் வாழ்க்கையை நியாயப்படுத்தும். அதன் நடுத்தீர்வையின் போது கூட நாம் செஞ்ச நல்ல காரியங்கள், நல்ல செயல்கள், மற்ற உதவிகள் இவைகளெல்லாம் நமக்கு ஒரு பேர் பயன்களாக சொத்துக்களாக வந்து நிற்கும். ஆகவே தர்மம் என்பது தந்தை தர்மம் செய்கிறார், தாய் தன் ஈன்ற தர்மத்தை அந்த குழந்தையை பெற்றெடுத்து தர்மம் செய்கின்றார். ஒரு தாய் ஒரு பெண் செய்கின்ற தர்மம் அந்த கணவனுக்கும் சேருமாம். என்ன பாருங்கள், அப்ப தாய்மார்களே அவர்கள்தான் ஈகை குணம் கொண்டவர்கள், இரக்கம் குணம் கொண்டவர்கள். ஆகவே அவர்கள் செய்கின்ற தானம் அந்த குடும்பத்தில் கணவருக்கும் அது பங்கு சேரும் என்று நம்முடைய வரலாறுகள் கூறுகின்றன.
இப்படி நம் கோயிலுக்கு சென்று தர்மம் செய்கின்றோம். பல தலங்களுக்கும் நம்முடைய மன அமைதிக்கும் நம்முடைய இறை வேண்டலுக்கும் தேவைகளுக்கும் போய் தர்மம் செய்கின்றோம். பாருங்கள், எடைக்கெடை போய் தர்மம் செய்கின்ற நிகழ்வு இருக்கிறது. தன் உடல் பொருள்களை கொண்டு போய் காணிக்கையாக கொடுப்பது செய்கிறது. ஆகவே வரலாற்றில் இந்த தர்மம் செய்யப்படுவதற்கான விளக்கங்கள் கொடுக்கப்படுகிறது. மஞ்சள் தானம் செய்தால் மங்களமாக இருக்குமாம். துணி தானம் செய்தால் சகலவத ரசதி இருக்குமாம். பசுதானம் செய்தால் பித்தருக்கு சமமாம். தங்கம் தானம் செய்தால் கோடி புண்ணியம் வந்து சேருமாம். ஆகவே மேலும் வெள்ளி தானம் செய்தால் நமக்கு அதாவது ஒரு விதமான ஒரு ஆர்வத்தை தருமாம். தேன் தானம் செய்தால் குரல் தானம் செய்கின்றோமாம். தண்ணீர் தானம் செய்தால் மனசாந்தி ஏற்படுமாம். கம்பளம் துணிகள் தவறு செய்தால் எல்லா விதமான துன்பம் நீங்குமாம். பழ வகைகள் செய்தால் புத்திர தானம் செய்யுமாம். பால் தானம் செய்தால் சவபாக்கியம் கிடைக்குமாம். அன்னதானம் செய்தால் இவை எல்லாம் சகலதமும் கிடைக்குமாம். ஆகவே தானத்திலே சிறந்தது இந்த அன்னதானம். வயிறா பசிக்கு காத்து கொண்டு ஏங்கிக் கொண்டிருக்கிறவர்களுக்கு அன்னதானம். அதனால தான் இன்று நம்முடைய சமூகத்திலே இந்த அன்னதானம் செய்கின்ற ஒரு நிகழ்வு பல இடங்களிலும் இன்று உண்மையிலே கோயில்களும் சரி, மற்ற இடத்திலும் சரி, மற்ற அமைப்புகளும் சரி, ஒரு வெள்ள பாதிப்புன்ற போதும் அரசு முதல் கொண்டு தனியார் அமைப்புகள் கொண்டு அவர்களுக்கு உடனடியான தேவை அந்த பசியை போக்குவதற்காக அன்னதானம் செய்கின்றார்கள். ஆகவே இந்த தர்மம் தலை காக்கும், அது தக்க சமயத்தில் நமக்கு உயிர் காக்கும். கூட இருந்து குழி பறித்தாலும், கூட இருந்து குழி பறித்தாலும் நமக்கு இந்த தர்மம் தலை காக்கும். மலை போல கஷ்டங்கள் வந்தாலும் சோதனைகள் வந்தாலும் அது பனி போல தீருமாம் இந்த தர்மம் செய்வதில். நம்மை வாழ விடாதவர்கள் வந்து நம்மை தொந்தரவு செய்தாலும் நம்மை வணங்கி அவர்கள் வந்து நிற்பார்கள் நம்முடைய தர்ம செயல்களால். அள்ளி கொடுத்து வாழ்பவர்கள் நெஞ்சம் என்றும் பூந்தோட்டமாக பூப்பறிக்குமாம். ஆகவே வாழ்வர் நல்லவர் என்று கெடுவதில்லையே, அது நான்கு மறை தீர்ப்பு. ஆக நல்லவர்கள் என்றால் எப்படி அந்த தர்மம் உதவும் கரங்களாக இருப்பதை பொறுத்து தான் நாம் செய்கின்றோம். ஆகவே தர்மம் பற்றி வரலாற்றுகளில் பல நம்முடைய தமிழ் புலமைகளில் அந்த தொல்காப்பியத்தில் பல புலவர்கள் கூறுகின்ற கருத்தை பார்க்கின்ற போது, தர்மம் எங்கினும் தலைதனை காக்கும், தர்மம் எங்கினும் தலை தர்மம் காக்கும், தர்மம் கைவிடில் அது தவறினும் ஆகும். ஆகவே தர்மத்தை கைவிடல் கூடாது என்றும், மனம் எனும் குரங்கை வசம் செய்யும் தர்மம். நம்முடைய மனது இருக்கிறதே, அது குரங்கு போன்ற ஒரு செயல், அலைமோதுகின்ற ஒரு தாவுகின்ற ஒரு நிலை. ஆகவே அதை வசம் செய்கின்ற பொழுது, அதை ஒருங்கிணைக்கின்ற போது அதுதான் தர்மம். தானம் பலம் பாசத்தாலும் தலைப்படாத தர்மம். தானம் கொடுக்கின்ற போது பாசத்தால் நாம் வளர்த்தெடுக்கப்படுகிறோம். முயற்சி அனைத்தும் முன் செல்லும் தர்மம். உன்னுடைய தர்மம் உன்னுடைய முயற்சி முன்னெடுத்து செல்லுமா. அப்ப தர்மம் என்பது எவ்வளவு பெரிய முக்கியமான வாழ்க்கையினுடைய செயலாக இருக்கிறது பாருங்கள். அயர்விழா முடிவுக்கு அச்சிவாயும் தர்மனும். அயலார்களுக்கு செய்கின்ற ஒரு தர்மம் முன் வாழ்வுக்கு அச்சிவாரமாம். பிறரை தன் போல பேணுவது அதுவே சிறந்த ஜானம். அப்ப பிறரை, அதாவது தன்னை நேசிப்பது போல பிறரை அன்பு செய்யுங்கள். பிறரை நேசிப்பதுதான் இறைவனுடைய வார்த்தை, கட்டளை. ஆக ஒவ்வொருவரையும் நாம் பணமோ காசோ கொடுத்து தர்மம் செய்வதை விட நம் சொல்லாலும் செயலாலும் அவர்களுக்கு இந்த தர்மம் செய்ய வேண்டும், பிறரை அன்பு செய்ய வேண்டும் என்று இந்த தருணத்திலே கூறப்படுகிறது. மேலும் ஈகை என்பது மகான தர்மம். ஈகை உள்ளோருக்கு இருநிதி பெருக்கும். பாருங்க, ஈகை உள்ளோருக்கு இருநிதி பெருக்கும். பிறர் அறியாமல் பொருள் தரும் மிக்க. பிறர் அறியாமல், அவரை நமக்கு தெரியாது, நமக்கு தெரிந்தவர்களுக்கு உதவி செய்த விட யாரோ ஒருவர் தெரியாமல் கஷ்டப்படுகின்றார் அல்லது ஒரு பசியா இருக்கின்றால் அவர்களுக்கு தானம் செய்ய வேண்டும். செல்வ பயிருக்கும் சொறி நீர் நீக்கும். ஒரு செல்வந்தர் இருக்கின்றார் என்றால் அந்த செல்வந்தர் தன் செல்வத்தை வளம்படுத்திக்கின்றார். ஆனால் அந்த செல்வத்தை பிறருக்கு உதவியா அவர்களுக்கு தேவையை நம் செய்கின்ற போதுதான் அவருடைய வாழ்க்கை சிறக்கும் என்று கூறுகின்றார். நல்ல புகழையும் நாட்டுக்காக இயங்க வேண்டும். அப்ப நல்ல புகழ் இந்த உலகம் செழிக்க வேண்டும் என்றால், நம் பாரதம் செழிக்க வேண்டும் என்றால் ஒருவர் ஒருவருக்காக உதவி செய்யுங்கள். அது அன்பாக இருக்கலாம், அல்லது ஆறுதல் கொடுக்கின்ற வார்த்தைகளாக இருக்கலாம், அல்லது பொன்னாக, அதாவது பொருளாக இருக்கலாம், ஆடையாக இருக்கலாம். இப்படி நாம் தர்மம் செய்ய வேண்டும் என்று கூறுவார். இறைக்கிற கிணறுதான் சுரக்கமாம். ஆகவே தண்ணீர் இருக்கிற தண்ணீர் உள்ளே இருந்து வெளியெடுத்துட்டால் அதுதான் மீளவும் அந்த தண்ணீர் சுரக்கும். அப்படியே இருந்தால் அந்த சுரப்பு வராது. ஆகவே நம்மிடம் இருப்பதை நீ எதை கொடுப்பாயோ, எப்படி கொடுப்பாயோ அதே அளவுக்கு உனக்கு திருப்பி கொடுப்போம்.
ஒரு பழமொழி இருக்கிறது, அழுக்கி குலுக்கி நீ கொடு, அறகுறையா கொடுக்காதே, மனம் புண்பட்டு ஏதோ கடமைக்காக கொடுக்காதே, ஒரு தொந்தரவுக்காக கொடுக்காதே. ஆனால் அவன் நிலை அறிந்து இந்த தானம் செய். ஆனால் தானம் செய்வதிலே இப்போது ஒரு சங்கடங்களும் இருக்கிறது தான். நாம் பேருந்திலே போகின்ற போது ஒரு மகளிர்கள் பெரும்பாலும் நான் பார்த்திருக்கிறேன், சந்தித்திருக்கின்றேன். ஒரு காடை கொண்டு வந்து மாற்றுத்திறனாளிகள் நாங்கள் ஒரு ஏக்கம் வச்சிருக்கிறோம், அதுக்கு உதவி செய்யுங்கள், காடை கொடுத்துட்டு போவாங்க. திரும்ப அப்படியே கலெக்ஷன் பண்ணுவாங்க. அதே போல நம்மளுடைய நிறுவனங்களில் அலுவலகங்களில் ஒரு பையன் மாட்டி கொண்டு வந்து ஒரு அட்டையை காமித்து அதை கையெழுத்து போட்டு ஃபோட்டோ ஒட்டி இதுக்கு நாங்கள் அந்த நிறுவனம் வச்சுக்கிறோம், இதுக்கு உதவி செய்யுங்கன்னு கேட்பாங்க, கேட்குறாங்க. ஆனால் அவர்களை உள்நூர்ந்து அவர்களை கண்டுபிடிக்கின்ற போது போலியாக ஒரு நபர் 10 பேரை வேலைக்கு வைத்து விட்டு அவர்கள் கொண்டு வசூல் பண்ணி கொடுப்பது, அதுக்கு ஒரு 100 ரூபா கொடுத்துட்டு ஒரு நாளைக்கு அந்த அமௌண்ட் அவங்க எடுத்துக்குவாங்க. ஆனால் அது கணக்கு வழக்கே இருக்காது, அப்படிப்பட்ட ஒரு நிறுவனமே இருக்காது. ஆக அந்த பிள்ளைகளை நான் 2-3 பேரை சந்தித்து அவர்கள் பெற்றோருக்கு தொடர்பு கொண்டு, இப்படி நீங்கள் தர்மம் செய்வதை தவறுங்கள், தர்மம் செய்வது செய்ய இல்லாமல் நீங்கள் இந்த பணத்தை அல்லது இது ஒரு தொழிலாக மாற்றி செய்கிறீர்கள், திருந்துங்கள் என்று நான் கூறியிருக்கின்றேன். ஆகவே அந்த தர்மம் செய்வது யாருக்கு செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும், எங்கே செய்ய வேண்டும்? கோயில் சென்றோ அல்லது பெரிய ஒரு புனித தலத்தில் சென்றோ அங்கே இருக்கின்றவர்களை பார்த்து நாம் தர்மம் செய்கிறோம். அவர்கள் கையேந்தி, ஐயா எனக்கு உதவுங்களே, நான் பரிதாப நிலையில் இருக்கின்றேன் என்று நிறைய பேர் வரிசையாக உட்கார்ந்து தானம் கேட்பார்கள். ஆகவே நாம் எத்தனை கோயில் போய் அந்த ஆண்டவர்கிட்ட வேண்டிட்டு வந்தாலும் என்னுடைய உடமையெல்லாம் வளரணும், என் ஆடு மாடுகளெல்லாம் செழிக்கணும் என்று நாம் வேண்டுகின்றோம். ஆனால் வெளியில் வருகின்ற பொழுது நோயாளியாக அல்லது பசியாக ஆடையின்றி இருக்கின்றவர்களை பார்த்துவிட்டு திரும்பி வந்துவிடும். இன்றைய சமுதாயம் செழிப்புற வளர வேண்டும் என்றால் இந்த சமுதாயத்திற்கின்ற ஒவ்வொருவரும், அதாவது நம்மளுடைய வசதி இருந்தவர்கள்தான் தானம் செய்ய வேண்டும் அல்ல, நாம் எந்த நிலையில் இருந்தாலும் நம் நிலைக்கு கீழ் நிலையிலும் மக்கள் இருக்கின்றார்கள், அவர்களை விட நான் கொஞ்சம் மேலானவன், ஆகவே என்னிடம் இருப்பதை தானம் செய். உதாரணமாக விவிலியத்தில் ஒரு நிகழ்வு, அந்த கோவிலில் தியானம் செய்கின்ற, அது நன்கொடை அளிக்கின்றார்கள். ஆகவே ஒரு பெரிய பணக்காரன் வந்து அந்த உண்டியில எல்லா பணத்தையும் தன்னிடம் இருப்பதை எல்லாம் இவ்வளோ இருக்குது என்று உண்டியில போட்டு அந்த காணிக்கையை செலுத்துகின்றான். ஆனால் ஒரு கைம்பெண் தன்னிடம் இருந்ததையும், இறைவா என்னிடம் இருப்பது இதுதான், அதை நான் உனக்கு காணிக்கையாக்குறேன் என்று அந்த ஏழை பெண்மணி ஒரு காசு போடுகின்றாள். இதுல யாருடைய தானம் பெரிய தானம்? தன்னிடம் இருப்பதையும் அந்த இறைவனுக்கே தானம் செய்கின்றாள் அந்த பெண் செய்தாள் இல்லையா? அந்த பெண் தானம் தான் இறைவனுக்கு ஏற்கப்படுமா? பாருங்கள். அப்போ ஒவ்வொருத்தரும் அந்த நிலையிலே நாம் உணர்ந்து பார்க்க வேண்டும். ஆகவே இந்த உலகத்தில் நாம் வாழ்ந்தாலும் நமக்கு ஒரு மறுவாழ்வு உண்டு என்று நாம் நம்ப வேண்டும், நம்புகின்றோம். அந்த மறுவாழ்விற்கு செல்வதற்கு இன்றைய உலகில் நமக்கு வாய்ப்புகள். இந்த உலகம் ஒரு வாடகை வீடு. இந்த வாடகை வீட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் இந்த உலகத்திலே. அப்ப இந்த உலகத்திலிருந்து நாம் மறுவாழ்வதற்கு சந்தோஷமாக நம்மளுடைய ஆன்மா இளைப்பாற வேண்டும் என்றால், நீ இந்த உலகத்தில் எத்தனை தர்மங்கள் செய்தாய், எத்தனை நல்ல காரியங்கள் செய்தாய், எத்தனை காரியங்களுக்கு உன் வலது கை உதவுகிறது, அந்த காரியங்களுடைய தொகுப்பு தான் உன் வாழ்வினுடைய பரிசு. ஆகவே சிந்திப்போம். இந்த நேரத்தில் நாம் இன்றைய உலகில் வளர்ந்து இருக்கின்றோம். அறிவியல் பூர்வமாக உலக சிந்தனைகள், உலக தேவைகள் இன்று அதிகமாகிவிட்டன. ஆனாலும் நாம் எப்படி வளர்ந்திருந்தாலும் நாம் இருக்கின்றவர்கள், நம்முடன் இருக்கின்றவர்கள், நம்ம பக்கத்தில் குடியிருக்கின்றவர்கள், நாம் வெளியிருந்து வருகின்ற போது எத்தனையோ மனிதர்களை சந்திக்கின்றோம். அவர்களுக்கு இந்த தானம் செய்திருக்கின்றோமா? இதைத்தான் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆகவே அந்த பெற்றோர், அந்த தகப்பனார் அந்த மகனுக்கு கூறிய அறிவுரை போன்று தன்னிடம் இருந்த பணமோ காசோ காசோலையோ கொடுத்து அவர்களுக்கு தர்மம் செய்வதை விட எத்தனையோ மனிதர்களை சந்திக்கின்றோம். ஆனால் ஒரு மனிதன் ஒரு நாளைக்கு குறைந்தது யாரையும் சந்திக்காத ஒரு நிலை இருக்கக்கூடாது. நம்முடைய அலுவலகங்களை சந்திக்கின்றோம், வழியிலே சந்திக்கின்றோம். ஆனால் அடிபடுகின்றார், வழி அந்தாண்ட தாண்ட முடியல. ஸோ இது போல சின்ன சின்ன காரியங்கள். உதாரணமாக கடையை வள்ளல்களை பாருங்கள். தேருக்கு அந்த முல்லைக்கு தேரையே தானம் செய்கின்றார். அந்த முல்லை கொடி படர முடாமல் தாங்கி தவிக்கிறது. தன் தேரையே கொண்டு வந்து விட்டு படர வேண்டும் என்று அந்த கடையேழு வள்ளல்கள் அவருடைய தானங்கள் எப்படி முன் உதாரணமாக இருந்தது என்று நம்மளுக்கு தமிழ் பண்பாட்டு முறையில் நிறைய எடுத்துக்காட்டுகள் இருக்கிறது. ஆகவே இதை பின்பற்றி ஒரு சாதாரணமான இருக்கிற நம்ம வீட்டு தோட்டத்தில் கூட ஒரு செடியை எடுத்து அதுக்கு குச்சி நட்டு அது வளருவதற்கும், அல்லது நம்மளுடைய விலங்குகள் நம்ம பராமரிக்கப்படுகின்ற பொருள்கள் அவைகளுக்கு உதவி செய்வது கூட ஒரு பெரிய தர்மம்தான், உதவும் கரங்கள் தான். நம்முடைய பிள்ளைகளுக்கு வழிகாட்டுதல் கூட உதவும் கரங்கள் தான்.
ஆகவே ஒரு ஆசிரியர் பிள்ளைகளுக்கு உதவும் கரங்களாக அவர்களை அறிவியல் மேம்பாட்டிலே அறிவுத்திறனை கல்வித்திறனை மேம்படுத்துவதற்காக அந்த குறிப்பிட்ட நேரத்தில் குறிப்பிட்ட பாட கருத்தினை அந்த மாணவர்களுக்கு தெளிவுபடுத்துவது ஒரு தர்மம்தான். ஆகவே இன்றைய ஆசிரியர்கள், அதுவும் தொடக்க நிலை ஆசிரியர்கள், பெரிய தர்மம் செய்கிற புண்ணியவான்கள். ஏனென்றால் ஒன்றும் தெரியாத அந்த மாணவர்களுக்கு தன்னுடைய அறிவாலும் தன்னுடைய சுய சிந்தனையாலும் அவர்களை மேம்படுத்துகின்றார்கள். ஆகவே ஒவ்வொரு தன்னுடைய வாயாலும் தன்னுடைய செயல்களாலும் இப்படி அந்த பிள்ளைகளை உருவாக்குகின்றார். அது கூட ஒரு விதத்தில் தர்மம் தான். ஆகவே தர்மம் தலை காக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும். தர்மம் தலை காக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும். கூட இருந்து குழி பறித்தாலும் கொடுத்ததை காத்து நிற்கும் என்று கண்ணதாசன் பாடல் வரிகளை பாருங்கள். அந்த தர்மத்தை எந்த விதத்தில் நாம் கொடுக்கின்றோம். ஆகவே இந்த பதிவில் இந்த சமுதாயத்தில் மேலோங்கியவர்களும் சரி அல்லது சாதாரண நிலையில் இருந்தாலும் சரி, நாம் ஒவ்வொருவரையும் அன்பு செய்ய வேண்டும். நம்முடைய சகோதரரை மட்டும் அன்பு செய்வதில்லை, நம்ம குடும்பத்தை மட்டும் அன்பு செய்வதில்லை, அதை தாண்டியும் இந்த கல்வி தானம் செய்ய வேண்டும். அதனால்தான் சாமி விவேகானந்தர் சிக்காகோவிலே கூறினார், உருங்கள் உருகுங்கள், ஏழை மாணவர்களுக்காக கசிந்து உருங்கள். அப்போ ஒரு கல்வியை ஒரு மாணவனுக்காக இந்த சமூகம் தானம் செய்கிறது என்றால் அதுதான் மிகப்பெரிய ஒரு புண்ணியம். ஆகவே கல்வியில் தானம் செய்தல், உடல் உறுப்புகளில் தானம் செய்தல், வறியவர்களுக்கு தானம் செய்தல். உதாரணமாக இன்றைய காலகட்டத்தில் பெரும் புயல்கள் இதெல்லாம் ஏற்படுகிறது, மழை வருகிறது. அரசு செய்கின்ற வேலையோடு தன்னார்வர்கள் சென்று நம் அருகில் உள்ளவர்களுக்கு ஒரு கரண்ட் இல்லையா, உடனே அதை ஏற்பாடு செய்து அந்த தெருவில் இருக்கிறவர் நாம் போய் அந்த ஈபிக்கு ஃபோன் பண்ணி அல்லது மற்ற நிறுவன தலைவர்களுக்கு ஃபோன் பண்ணி அதை நாம் உடனே உதவி செய்வது இதுதான். அப்போ பரிதவிக்கின்றவர்களுக்கு அன்றைய நிலத்தில் அன்றைய தினமே அப்போதே அந்த உதவியை அவர்களுக்கு நாம் செய்ய வேண்டும். அதை வந்து நம்மிடம் கேட்பார்கள் சில பேர். கேட்டு உதவி செய்வது தர்மம் வேறு, கேட்காமலே உதவி செய்கின்ற தர்மம் வேறு. இப்பேற்பட்ட எதையும் புரிந்து அந்த தர்மத்தை நாம் தலை பார்த்து நிற்க வேண்டும், நாம் பழகி கொள்ள வேண்டும். ஆகவே நான் செல்வந்தனாகிவிட்டேன், நான் வசதியாகிவிட்டேன். சின்ன விஷயம் பாருங்கள், எப்படி இருந்தாலும் இந்த குடும்பத்திலே ஒரு சொத்துக்காகவும் வீட்டுக்காகவும் சண்டை போட்டுக் கொள்கிறார். ஆனால் எத்தனை பேர் சொத்து இல்லாமல், வீடு மனை இல்லாமல், வீட்டு இல்லாமல் இருக்கின்றார்கள்? அதை சிந்தித்து பார்க்க வேண்டாமா?
ஆகவே இன்றைய கல்வி நேரங்கள், உதாரணமாக நான் இந்த விழுப்புரம் மாவட்டத்தில் அரியூர் என்ற ட்ரைனிங் ஸ்கூல் பள்ளியை அந்த காலத்தில் இருந்த பெரிய பெரிய ஆள்கள் அந்த நிலத்தையே தானம் செய்திருக்கின்றார்கள். இன்னும் சொல்ல வேண்டாம், இன்றைக்கு பள்ளியினுடைய கல்வி நிறுவனங்கள், உதாரணமாக திண்டிவனத்தில் புனித அன்னாள் கல்வி நிறுவனம் இருக்கின்றது. அதை உருவாக்கிய தந்தை டப்பை அவர்கள் பல நாடுகளில் கலந்து தன்னுடைய பேச்சாலும் இங்க இருக்கிற மக்களுடைய வாழ்க்கை முறையும் அவர்களுக்கு தெளிவுபடுத்தி தர்மம் கேட்டு பெற்று வந்துதான் இதை இந்த கல்வி முறையை தர்மமாக செய்ய வேண்டும் என்று செயல்படுத்தியிருக்கின்றார். எத்தனையோ கோவில்களை இறைவனுக்காக தர்மம் செய்திருக்கின்றார்கள். அந்த இடத்தை எத்தனையோ கோவில்கள் சில பேர் அவர்கள் அந்த கும்பாபிஷேகம் செய்வதற்கும் தானம் செய்கின்றார்கள், தர்மம் செய்கின்றார்கள். ஆகவே இன்றைய காலத்தில் இது குறைந்து விடவில்லை, ஆனால் அதிகமாக்கப்பட வேண்டும். ஆகவே நம்முடைய தர்மத்தால் பிறர் பயன்பெறுகின்ற அளவிற்கு நாம் தர்மம் செய்ய வேண்டும். அது அவரை சார்ந்ததாக கூட இருக்கலாம். அல்லது இந்த கோவில்களை புதுப்பிக்கிறதன் முதல் எத்தனையோ பேர் அந்த இறைவனை வேண்ட வருகிறார்கள். அவருக்கு அந்த இடத்திலே அன்னதானம் கொடுக்கலாம், அவர்களுக்கு நாம் பெரும் உதவி செய்யலாம். கல்விக்காக இடம் கொடுத்து ஒரு பள்ளியை, அல்லது கல்லறை தோட்டம் இல்லை, தன்னுடைய இடத்திலே அவர்களை புதைப்பதற்கான ஒரு தானம் செய்வதால், உதாரணமாக அரசில் ஒரு திட்டம் இருக்கின்றது, இந்த மயானத்திற்கும் பள்ளிக்காக ஒரு இடம் கொடுக்கின்ற பொழுது அந்த தானத்தின் அடிப்படையில் அந்த பிள்ளையினுடைய வாரிசாருக்கு வேலை வாய்ப்புல ஒரு முன்னுரிமை இருக்கின்றது. உதாரணமாக நான் மேல்மலையனூர் ஒன்றியத்தில் ஒரு ஆதி திராவிட நல குடியிருப்புன்ற பகுதியில் ஒரு பள்ளியை தொடங்கினோம். அந்த ஊராட்சி மன்ற தலைவர் தன்னுடைய இடத்தில் இருந்த 10 ஏக்கராவில் 1 ஏக்கராவை தானம் செய்தார், அரசுக்கு எழுதி கொடுத்தார். பாருங்கள். ஆனால் அதில் இன்னொருவர், நீ எனக்கு கொடு, நான் தர்மம் செஞ்சேன்னு வந்து உள்ள வந்தார் ஒருத்தர். அதை தடை செய்து அவர் தானம் கொடுத்ததனுடைய விளைவில் அவரே எதிர்பார்க்காமல் அந்த தானம் கொடுத்ததனுடைய கல்வி பள்ளி துவங்க கொடுத்த தானத்திற்கு பதிலாக அவருடைய மகனுக்கு அந்த வேலை அரசு பள்ளியில் ஒரு ஆசிரியர் பணியாக வேலை கிடைத்தது. பாருங்கள். ஆக எந்த விதத்திலாவது நாம் தானம் செய்கின்ற போது இறைவன் ஒருவன் இருக்கின்றான், அவர் இதை உற்று நோக்குகிறார். எந்த வழியிலாவது உனக்கு அந்த தர்மம் அந்த உனக்கு வாழ்க்கைக்கு பலன் வரும். ஆகவே இன்றைய காலத்தில் இது இன்னும் பெருக வேண்டும். அன்றைய காலத்தில் தான் பள்ளிகள் கோவில்களுக்கெல்லாம் பெரிய பெரிய ஜமீன்தார்கள்லாம் இடம் கொடுத்திருக்கின்றார்கள். ஆனால் இன்றைய காலத்தில் அது சுயநலமாக விட்டது. நம்முடைய இருக்கிற இடத்தை அடுத்தவனுக்கு ஒரு செட்டு கூட இடம் கொடுத்து கிடையாது. வரப்ப வெட்டி வெட்டி அவ இடத்தை சேர்த்துக்குது. இதெல்லாம் தவிர்க்கப்பட வேண்டும். அது நீங்கள் கொடுக்கின்ற ஒவ்வொரு தர்மம் தான் உங்களை தலை காக்கும். உங்கள் வாழ்க்கையை, உங்கள் பிள்ளைகளின் வாழ்க்கையை இந்த தர்மம் தலை காக்கும். தக்க சமயத்தில் அது உயிர் காக்கும்.
ஆகவே இந்த சமுதாயத்தில் தர்மம் என்பது செழிக்க வேண்டும். ஒவ்வொருவரும் உணர்ந்து ஒவ்வொரு நாளும் ஏதாவது ஒரு தர்மத்தை தன்னுடைய சொல்லாலோ அல்லது செயலாலோ அல்லது உதவியாலோ பொருளாலோ தர்மம் செய்ய வேண்டும் என்று அன்புடன் கேட்டு பதிவு செய்கின்றேன். உதவும் கரங்களாக நீங்கள் இறைவனையே நீங்கள் நெருக்கி வரவர்களாக மாற்றிக்கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.